அதிமுக கூட்டணியில அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான அந்த வார்த்தை போர் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில இந்த கூட்டணி வந்து இது வரைக்கும் தேர்தல் வரை நீடிக்குமா அப்படிங்கிற சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாளர்கள் சில சொல்லிட்டு இருக்க நேரத்துல திமுக கூட்டணி ரொம்ப வலுவா இருக்குதா உண்மையிலேயே அப்படின்னா அது உண்மை இல்லை. என்னன்னு பார்த்தோம்னா திமுகவுல கூட்டணி கட்சிகள்லேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா மதிமுக திமுகவுல இருந்து வெளியேறிய வைகோ தொடங்கிய மதிமுகவுல இன்னைக்கு பல சிக்கல்கள் உருவாயிருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா வாரிசு அரசியலை எதிர்த்து தான் வைகோ வந்து தனி கட்சியை தொடங்கினாரு. அதாவது திமுகவுல கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின் வரக்கூடாது, அதை எதிர்த்து நான் வந்து ஒரு மாற்று கட்சி தொடங்குறேன், வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தொடங்கின வைகோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாரிசு தன்னோட வாரிசு துரை வைகோக்காண்டி மல்லை சத்யாவை தூக்கி எறிய நிலைக்கு போயிட்டார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. மல்லை சத்யா அது சம்பந்தமா கடுமையா விமர்சனம் வைக்கிறார் வைகோ மேல. ஏன்னா வந்து நான் வந்து வைகோவா அத்தனை முறை வந்து உயிரை காப்பாத்திருக்கேன், அவர் வந்து என் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளை வைப்பாரு, என் மேல இப்படி அபாண்டமா பழி போடுவாருன்னு நான் கனவுலையும் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி மல்லை சத்யா இது பண்றாரு. இதனால பாத்தீங்கன்னா மதிமுகவுல ஒரு பெரிய குழப்பமே இருக்குது. ஏன்னா மல்லை சத்யா வந்து மதிமுகவுல வைகோவுக்கு அடுத்து ரொம்ப அறிமுகம் அறியக்கூடிய முகம்னு பாத்தீங்கன்னா மல்லை சத்யா தான். துரை வைகோலாம் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல இருந்தே வந்து மல்லை சத்யா இருக்கிறாரு. மல்லை சத்யா அந்த கட்சியில இருந்து வெளியேறினார்னா கண்டிப்பா அவரோட ஆதரவாளர் ஒரு கணிசமான பேர் வந்து வெளியேறுவாங்க. அப்ப மதிமுக இரண்டா உடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படி மதிமுகவுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிற நேரத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் திமுகவோட முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள்லையும் ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள்ல திருமாவளவனுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பல பேரும், அதாவது வன்னியரசு, சிந்தனை செல்வன், இந்த மாதிரி பல பேரும் நாங்க வந்து இந்த முறை வந்து அதிகமான இடங்களை கேட்டு பெறுவோம், இல்லைன்னா நாங்க கூட்டணியிலே இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா சில விஷயங்களை வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை சொன்னாங்க. இதை வந்து இவரும் திருமாவளவன் பாத்தீங்கன்னா நாங்க கூடுதல் இடங்களை கேட்போம், ஆனாலும் சில இடங்கள்ல நாங்க சமரசம் செஞ்சுதான் போய் ஆகணும். ஏன்னா வந்து மதசார்பற்ற ஒரு கூட்டணி சரியான கூட்டணின்னா அது திமுக தான். அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினா எங்களுக்கான ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க தனித்து போட்டியிட முடியாது. அப்ப நாங்க அதிமுக பாஜக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு நாங்க போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகள்ல திருமாவளவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிந்தனை செல்வன் என்ன சொல்றாருன்னா திமுகவையே கடுமையா சாடி இருக்கார். அதாவது திமுகவுல இருக்க பல அமைச்சர்கள் சாதி வெறி பிடிச்சவங்க தான், அவங்க வந்து எங்களை வந்து சரிசமமா பாக்குறது இல்ல. ஏன் திமுகவிலேயே பாத்தீங்க, திமுக தலைமையே பாத்தீங்கன்னா எங்களுக்கு பொது தொகுதிகளை கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறது இல்ல. இது வந்து கலைஞர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது நீடிச்சுக்கிட்டே இருக்குது.
ஸோ திமுகவிலையும் சாதி வெறிங்கிறது இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது வந்து திமுகவுக்கும் திமுகவினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் இடையிலான ஒரு உரசலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது விசிகாவில் இப்படி ஒரு பிரச்சனை, மதிமுகவில் இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்க வேற வேற மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொண்டுகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் ஒரு இது பிரச்சனையை உருவாக்கி இருக்குது. அதாவது காங்கிரஸ் தேசிய தலைமையில சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி வந்து நம்ம கேட்கிற தொகுதிகளை கொடுக்கறது இல்லை, அதனால திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறணும், வெளியேறி நம்மளுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் புதிதாக தொடங்கி இருக்கிற கட்சியான தமிழக வெற்றி கழகத்துல நம்மளுக்கு 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி இந்த முறை தமிழக வெற்றி கழக கூட்டணியில இணைஞ்சு நம்ம போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தை சேர்ந்த சில மூத்த தலைவர்கள் தேசிய தலைமைகள்கிட்ட, அதாவது ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி இது போன்ற நபர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. ஆனா இப்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸோட தேசிய தலைமை பொறுத்தவரை திமுக கூட்டணியில தான் இருக்கிறதா நம்மளுக்கு சேஃபு. நம்ம வந்து திமுக கூட்டணியில இருக்கிற வந்து இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, அதுக்கப்புறம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, நம்ம கணிசமான தொகுதிகளை வந்து திமுக கூட்டணியில இருந்தனாலதான் வெற்றி கிடைச்சிச்சு நம்மளுக்கு அப்படின்னு கருதுறதுனால இந்த தமிழக தலைவர்கள் சொன்ன கருத்துக்களை கேட்கறதா இல்லை. ஆனாலும் KC Venugopal இந்த கருத்தை மறுபடியும் நம்ம ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்ற தலைவர்கள்ட்ட வந்து தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டு வர்றதா ஒரு தகவல். அதாவது தமிழக தலைவர்கள் பேச்சை கேட்டு வேணுகோபால் இந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ வந்து எந்த நேரத்துலையும் வந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழப்படுது. ஏன்னா அவங்க வந்து திமுக கொடுக்குற ஒரு 15-20 தொகுதியை விட தமிழக வெற்றி கழகம் வந்து 50 தொகுதிகள் உடனே தரதா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணோம்னா ஒரு 60-70 தொகுதிகளை கூட கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக இவங்க காங்கிரஸ் தலைவர்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இப்ப காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி திமுக கூட்டணியிலையும் அது வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருக்குது. இவங்க கண்டிப்பா இப்படியே போனாங்கன்னா 2026 ஷூரா வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்தாலும் திமுக கூட்டணியில இருக்கிற பல்வேறு கட்சிகளுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா வெளியிலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி திமுக அரசை தொடர்ச்சியா விமர்சிச்சுட்டே வராரு. அவரு இந்த முறை வந்து வெளியேறலாம், அதிமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வந்து கட்டுக்கோப்பா இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை வந்து பிரதிபலிக்கும் வகையில நயினார் நாகேந்திரன், அதாவது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணி வந்து கூடிய விரைவில் சிதறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கூட்டணியில பல சர்ச்சைகள் இருக்குது, பல சர்ச்சைகள் நிலவிக்கிட்டு இருந்தாலும் அதை மூடி மறைச்சு அப்படியே வந்து போயிட்டு இருக்காங்க. அது வந்து தேர்தல் வரைக்கும் அப்படி சர்ச்சைகளை வந்து மூடி மறைச்சு ஏமாற்ற முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் உடையும், வெடிக்கும். அதனால கூடிய விரைவில் பாத்தீங்கன்னா வந்து திமுக கூட்டணி சுக்கு நீரா உடையும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
அதை மெய்ப்பிக்கிற வகையில தான் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில பல்வேறு கட்சிகளுக்கு இடையில வந்து பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் எப்படி நிறைவு சரி பண்ணுவார், இந்த சரி பண்ணி 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணியை அப்படியே வந்து கட்டுக்கோப்பா கொண்டு போவாரா இல்லையா, இந்த கூட்டணியை கட்டுக்கோப்பா கொண்டு போயிட்டாரு அப்படின்னா வெற்றி கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.